ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு மத்தியானம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஒரு டுவெல் தேர்ட்டியே இருக்கும். ஸோ அந்த டைம் தான் பெரும்பாலும் நமக்கு வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு வேலை கம்மியாகி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற டைம். மத்தியானம் டைமில் பெருசாக ஒன்றும் வேலை இருக்காது லஞ்ச் வரைக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங்னா ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அந்த டைமில் சரி வெளியில் செடியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது டெய்லியும் ஒரு டைமாவது பார்த்துருவேன். சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அப்பப்போ வந்து ட்ரிம் பண்ணிடுவேன். தண்ணி வந்து இப்போ ரெகுலராக ஊற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஈவினிங் டைம் மார்னிங் டைமில் கொஞ்சம் பனி இருக்குது. அப்புறமா மத்தியான டைமில் நைய நல்லா வெயில் போட்டு கொளுத்திட்டுருக்கு. ஸோ அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றணும், இல்லைன்னா ரெகுலராக ஊற்றினாலும் பரவாயில்ல. ஆனால் பனி பெஞ்சாவே செடியெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கும் ஒரு சில செடி எல்லாமே. இந்த பைனாப்பிள் வச்சுருக்கேன், பட் பைனாப்பிள் வருமா என்னன்னு தெரியல. நீங்கள் யாராவது இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு சின்னவனுக்கு வந்து ரெண்டு நாளாக ஸ்கூல் போகலை. கொஞ்சம் அந்த பட்டர் குக்கீஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அதனால் கோல்டு பிடிச்சிருச்சு, சளி பிடிச்சிருச்சு, முக்கியமாக நெஞ்சில் சளி கட்டிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த பேக்கடு ஃபுட்டு, அதிகமான நெய் கலந்த பட்டர் குக்கீஸ் இதெல்லாமே நான் கொடுக்குறதே இல்லை. எப்படியோ வந்து ஒரு டைம் மிஸ் ஆகிடுச்சு, சாப்பிட்டுட்டான். ஸோ அதனால் வந்து அப்படியே சிரப் கொடுத்துட்டு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கட்டும், நாளைக்கு தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்புறம் இது பாருங்கள், இது பன்னீர் பஃப்ஸு நேற்று நைட் வாங்கிட்டு வந்தது. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பழக்கம்னா இதுதான். நேற்று நைட் வாங்கிட்டு வந்தது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, சரி இன்றைக்கி வந்து மத்தியானம் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் பசியாக இருக்கிற மாதிரி இருந்தது. சரி அது ஏன் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கு ஓடிஜி, அதில் வந்து சூடு பண்ணி சாப்பிட்லான்னு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் பாருங்கள். இது வந்துட்டு தோசை மாவு, இட்லி மாவு கூடயும் மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். தனியாகவே வந்து இட்லி தோசை மாவும் நம்ம இதுலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஐட்டமெல்லாம் ஒரு ஓரங்கட்டி உள்ளே கிடக்குது. இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆல்ரெடி இதுக்கு ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அதை வந்து நான் ஆட் பண்ணவே இல்லை, எதுலேயுமே சேர்க்கவே இல்லை, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது சூடாயிருச்சு பஃப்ஸு. எப்படி டோஸ்ட்டு மோடில் வச்சுட்டேன். ஸோ அதனால் ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி மேலெல்லாம் கருகிருச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் என்ன மாதிரி நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. ஆல்ரெடி ஹோட்டலில் வாங்குறதே ரொம்ப ரொம்ப அந்த பேக்கரி ஐட்டமே வாங்கவே கூடாது, ரொம்ப தப்பு. அதுலேயும் வந்துட்டு முதல் நாள் வாங்கினதை சூடு பண்ணி சாப்பிட்றது ரொம்ப மோசமான பழக்கம், அன்ஹெல்த்தி. ஸோ அதை வந்து அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. பட் அதுதான் என்னன்னு தெரில, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு எனக்கு. அது வேறு பசி டைமாக அதான் நல்லா டப்பு டப்புன்னு சாப்பிட்டாச்சு.
இது வந்துட்டு சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாளாக தலைக்கு எண்ணெயே தேய்க்கல. ஸோ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து தேய்க்கலாம். இது ஊர்லேருந்து செக்கில் ஆட்டி கொண்டு வந்தது. எங்கள் வீட்டு தேங்காய் மரத்தில் இருந்த தேங்காய் தான். அதை பறித்து நல்லா காய வச்சு நாங்களே ரெடி பண்ணினது தான். ஸோ அதை வந்துட்டு சரி தலைக்கு வந்து மசாஜ் மாதிரி கொடுத்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு குளிக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த ஹேர் வந்துட்டு கொஞ்சம் முடி எனக்கே தெரியுது வளர்ந்த மாதிரி இருக்குது. அதாவது எப்போ வளர்றத விட கொஞ்சம் அதிகமாகவே வளர்ந்த மாதிரி இருக்குது. நான் வந்து ரீசெண்டாக ஷாம்பு வந்து மாற்றிருக்கேன். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணின ஷாம்பு எந்த ஷாம்பு அப்படின்னு நான் சொல்லலை, பட்டு அந்த ஷாம்பு வந்து என்னாச்சுன்னா buy one get one half litre five hundred M L நினைக்கிறேன். பை ஒன் கெட் ஒன் இருந்துச்சு. சரி சீப்பாக கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த ரெண்டு டப்பாவும் காலி பண்ணுறதுக்குள்ளே முடி ஒரு வழி ஆயிடுச்சு. கண்டினியூவாக அதே போட்டுட்ருக்கங்காட்டி முடி வந்து அந்த தேங்காய் நார் இருக்கும் இல்லையா, அதை விட மோசமாக ஆயிடுச்சு. நானும் என் ஷாம்பு மேலே ப்ராப்ளம் இருக்காது, இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம்ல, ரெண்டு பாட்டில் யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி டைமும் அதே தான் பை ஒன் கெட் ஒன்னில் தான் வாங்கிட்டு வந்தோம். அப்போ கூட நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ரொம்ப இஷ்டாயிடுச்சு. அதனால் நம்ம ஏதாவது ஆயில் அப்ளை பண்ணாமல் இருப்போம், அல்லது வேறு ஆயில் அப்ளை பண்ணி பார்க்கலாம், நிறைய ஆயில் அப்ளை பண்ணலாம் அப்படியெல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அல்லது வேறு ஏதாவது பாடியிலே ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா இந்த ஷாம்பு என்ன பண்ணினாலும் வந்து அந்த நல்லா அந்த செம்பட்டையாக ஆகி ரொம்ப என்ன சொல்கிறது, தேங்காய் மட்டை இருக்கும் இல்லையா, தேங்காய் நார், அந்த அதை விட மோசமாக ஆயிடுச்சு. ஸோ அந்த தளவு முடி மட்டும்தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா தான் வந்து யோசித்தேன், எல்லா இதையும் பண்ணி பார்த்துட்டு திரும்ப அதே தான் இருந்துச்சு. அப்படின்னா ஷாம்பை வந்து உடனே மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹாஃப் பாட்டில் இருக்குது, அதை அப்படியே வச்சுட்டு அதை வந்து பாத்ரூம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கோ எனக்கோ யாருமே யூஸ் பண்ணல. புது ஷாம்பு வந்து மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது முடி. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகுது. ஸோ அதனால் அது கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு வாஷ்லேயே வந்து நல்லா மாறிக்கிச்சு, நல்லாயிருக்கு. சரி எண்ணெய் தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் சரி என்ன எண்ணெய் தேய்ச்சி முடிச்சதை ஃபாஸ்ட்டாக தான் முடித்தேன். சீக்கிரம் செஞ்சு முடிச்சுட்டு பஃப்ஸு வேறு வெயிட்டிங்கில் இருக்குது, போய் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, எல்லாம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து நம்ம வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிறது. அப்புறம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த பைனாப்பிள் செடி இருக்குது இல்லையா, அதை அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். பைனாப்பிள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கும்ல அந்த லீவ்ஸ் மாதிரி, அதை கட் பண்ணி ஒரு பாட்டில் வந்து சொருகி வச்சுருந்தேன். அது வந்து வேர் பிடிச்சிருக்குதா இல்லை தானாகவே அப்படி இதாகி வருதான்னு தெரியல. ஏன்னா தானாக போட்டோம்னா வேர் எதுவும் பிடிக்கல அப்படின்னா காஞ்சி போயிருக்கும் இல்லையா, ஆனால் அடியில் வேர் பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் வளர்ந்து பெருசாக வருது. இந்த மாதிரி நீங்கள் யாராவது வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணி பைனாப்பிள் வந்துச்சா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோவில்.
முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கும் நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாகவே வந்து கொடுக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங். பாய் பாய்.